நெல்லின் ஈரப்பதம் 17% இருந்து 22% உடனடியாக உயர்த்த வேண்டும் என மத்திய குழுவிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக டெல்டா விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தஞ்சை, நாகை, திருவாரூர் ஆகிய டெல்டா மாவட்டங்களில் அண்மையில் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்தன. தொடர்ந்து தற்போது வானம் மேகமூட்டம் மற்றும் தொடர் பனிப்பொழிவு காரணமாக அறுவடை நெல்லை உலர வைப்பதில் விவசாயிகள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லின் ஈரப்பதம் 17% இருந்து 22% உயர்த்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் எழுதியது. இதையடுத்து மத்திய குழுவினர் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில் உள்ள கக்கரை, புலவன்காடு, தெலுங்கன்குடிக்காடு, புதூர் ஆகிய நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்தனர். பின்னர் நெல் மாதிரிகளை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றதோடு விவசாயிகளிடம் கோரிக்கைகளை கேட்டு தெரிந்து கொண்டனர்.
ஈரமாக இருக்காததுனால எங்களுக்கு 22% ஈரப்பதத்தோட கொள்முதல் பண்ணுறதுக்கு மத்திய அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ மத்திய குழு வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன சொன்னீங்க?
நாங்கள் அவங்கள்ட்ட வந்து 22% ஈரப்பதத்தோடு எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். இது உடனே நடக்கணும். ஏன்னா தள்ளி போனுச்சுன்னா எல்லாம் முளைச்சி போயிருங்கிறத உடனே நான் மத்திய அரசு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இங்கே விவசாயிகள் விற்பனைக்காக வைத்திருந்த 5 மாதிரிகளை ஒவ்வொரு மாதிரியிலும் 4 மாதிரிகள் எடுத்து அதை சேகரித்திருக்கிறார்கள். இதை எடுத்து சென்று அவர்கள் ஆய்வகங்களில் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இந்திய அரசிடம் அந்த அவருடைய முன்மொழிவை கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் மத்திய அரசால் அறிவிக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.